Welcome to our channel Kinder Joy.
ஆ அண்ணன் கையில் அலைபேசி. ஆ ஆற்றில் நீந்தும் ஆமை. இ இரவில் வந்த இடிமின்னல். ஈ ஈர மண்ணில் ஈசல். உ உருண்டு செல்லும் உருளை. ஊ ஊதா நிற ஊதல். ஏ எல்லாம் செய்யும் எந்திர மனிதன். ஏ ஏற்றம் தரும் ஏவுகணை. ஐ ஐயம் கேட்ட ஐவர். ஓ ஒளிந்து நின்ற ஒட்டகம். ஓ ஓரம் நிற்கும் ஓடம். ஔ ஔவை தந்த ஔடதம்.
Subscribe my channel. Thank you.